வணக்கம். இப்போ நம்ம தினமும் பழங்கள்லாம் சாப்பிட்றோம். அது சீசனபிள் ஃப்ரூட்ஸ்லாம் இருக்குது. இப்போ மாம்பழத்தை இன்றைக்கி எடுத்துப்போம். மாம்பழங்கிறது ஒரு சீசனல் மாங்காய் ஒரு சீசனில் தான் ஒரு டூ ஆர் த்ரீ மந்த்ஸ் கிடைக்கும். இப்போ கிடைச்சின்னு இருக்குது, இப்போ முடிய போகுது. ஆடியில் வந்தோன்னா மாங்காய்லாம் ஏறி போயிடும். இது வந்து நீலம்னு சொல்கிறது. நம்ம இங்கே லோக்கலில் விளையிற நீலம் பழம். இது வந்து பந்தனப்பள்ளி, பந்தனப்பள்ளின்னு பேர். மாம்பழங்கள் பல ஜாதியில் இருக்குது, பல வெரைட்டிஸ் இருக்குது. இது பந்தனப்பள்ளி ஒன்று, நீலம் ஒன்று. மாம்பழத்தில் வந்து டாக்டர்ஸ் சொல்கிறது இல்லை, மாம்பழம் சாப்பிடுங்கோன்னு யாருக்கும் சொல்கிறது இல்லை. இருந்தால் கூட அது மாம்பழத்தில் பல சத்துக்கள் அடங்கியிருக்கு. மாம்பழத்தில் வந்து ஃபைபர் இருக்குது, மினரல் இருக்குது, மினரல் சத்துக்கள் இருக்குது, நார்ச்சத்து, ஃபைபர்னால் நார்ச்சத்து இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, அதோட மெக்னீஷியம் இருக்குது, அதோட அயோடின் இருக்குது, சாரி அயோன் இருக்குது, அயன் இரும்பு இருக்குது. மெக்னீஷியத்தோட அயன் இரும்புச்சத்து ரொம்ப வேண்டியது. ஏன்னா இரும்புச்சத்து இருந்தாங்கன்னா ரத்த சோகை ஏற்படும், அது இருக்குது. அதோட அது ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்குது. இது இது வந்து நல்ல ஒரு சிறந்த ஒரு கனி மாங்கனி, மாம்பழம். இதை நம்ம வந்து சீசனில் டெய்லி சாப்பிட்லாம். ஒரு பழம் பெரியவாளாக இருந்தால் சாப்பிட்லாம், சின்ன குழந்தைகளா இருந்தால் ஒரு ஒரு ரெண்டு பீஸ் சாப்பிட்லாம். அது வந்து இப்போ நல்ல பழங்களாக இப்போ மருந்து அடிக்காத பழமாக, மருந்து அடிச்சிருந்தாலும் நல்லா அலம்பிட்டு தோலியை நீக்கிட்டே சாப்பிட்லாம். முன்பெல்லாம் வரதெல்லாம் பழம் ப மரத்துலேருந்து எடுத்து வச்சு பழுக்க வச்சு கொடுப்பா. இப்போல்லாம் வந்து மருந்து ரைப்பனர் அடிச்சு விட்றா, ரைப்பனர் ஸ்ப்ரேயிங்கன்னு எல்லாம் பழுக்கிறதுக்காக ஸ்ப்ரே அடிச்சு விட்றா, மருந்து தடவி விட்றா, இந்த ஒரு கட்டியெல்லாம் வைக்கிறா. அதெல்லாம் மீறி நல்ல பழமாக இருந்ததுன்னா நல்லா இருக்கும். அது தோலியோடு சாப்பிட்டோம்னா அந்த மருந்தோட எஃபெக்ட் வந்துடும். அதனால் நல்ல பழங்களாக வாங்கி நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சு அலம்பிட்டு எடுத்து வைக்கணும். இந்த இந்த மாங்கனி வந்து என்ன பண்ணுறது, கண் வியாதிகள் எல்லாம் கண்ணுக்கு இப்போ எல்லோரும் செல்லு பார்க்குறா, லேப்டாப் பார்க்குறா, இப்போ எல்லாம் பா செல்லு பார்க்காம இருக்க முடியல. அந்த கண் வியாதிகள்லாம் கட்டுப்படுத்தி கண்ணுக்கு கொஞ்சம் ஓரளவு தெம்பை கொடுக்கும். கண் கண் பார்வைக்கு ஜீரண உறுப்புகள்லாம் டைஜஸ்டிவ் ஆர்கன்ஸ் எல்லாம் இது போய் கொஞ்சம் உதவியாக இருக்கும். அதோட சத்துக்கள் அது வந்து லோ பிளட் ப்ரெஷர், குறைந்த ரத்த அழுத்தம் இருந்ததுன்னா அது சரி செய்யக்கூடிய ஒரு பவர் உண்டு. அது நம்ம ரெண்டாவது கான்சன்ட்ரேஷனே இல்லை, பு புத்தி மறந்து போயிடுறது அப்படி இப்படிலாம் சொல்கிறோம். அதுக்கெல்லாமும் இது நல்லதுன்னு சொல்லி இன்னும் பல சத்துக்கள் அடங்கிய ஒரு அயன் இருக்கிறதுனால அது வந்து நிச்சயம் ரத்த சோகையை ஏற்படுத்தாது. சீசனில் கிடைக்கும்போது கொஞ்சம் முன்னையோ பின்னையோ அவன் ரேடியோ டிவியில் நியூஸ் சொல்லிகிட்டு இருக்கான், மாங்கனி சப்ளை இப்போ உற்பத்தி பண்ணுற இடத்துல கிலோ அஞ்சு ரூபா ஆறு ரூபா கேட்குறான்னு. ஆனால் நம்ம செல்லிங் பாயிண்ட்டில் நமக்கு வரும்போது ஐம்பது நூறு நூறுரூவாங்கிற கிலோ. ஒவ்வொரு ஜ வெரைட்டியை பொறுத்து இருக்குது. ஒரு ஒன்று நூறுரூவா, ஒன்று எண்பது ரூபா, ஒன்று செந்தூரா, அதில் நிறைய நிறைய வெரைட்டிஸ், காஸ்ட்லி வெரைட்டிஸ் எல்லாமும் இருக்குது. இருந்தாலும் ஏதோ ஒரு மாங்கனி நாட்டு பழமாக இருந்தாலும் ஒரு பழம் புளிக்காத ஓரளவு டேஸ்ட்டாக, ஒட்டு மாம்பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் நிறையா விளையிறது. அதனால் மாங்கனி வந்து சீசனல் ஃபுட்டாக இருந்தாலும் ரொம்ப சத்துக்கள் நிறைந்த ஃபுட்டு. கிடைக்கிற போது நம்ம வாங்கி குழந்தைகளுக்கும் கொடுக்கணும். கன்னா பின்னான்னு நம்ம ஒரு மறுபடியும் சிப்ஸையும் அது ஒரு செயற்கையாக கலர் போட்டு சாயம் போட்டு உப்பு காரங்கள்லாம் போட்டு சிப்ஸு பேக்கெட்டில் அடைக்கப்பட்ட சிப்ஸெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு இது காஸ்ட்லியாக இருந்தாலும் ஒரு ரெண்டு மாம்பழம் வாங்கி குழந்தைகளுக்கெல்லாம் ரெண்டு பீஸ் நாலு பீஸ் கொடுத்துன்னு வரணும். ரொம்ப நல்ல ஒரு அருமையான பொருள். இதை டாக்டர்ஸ்லாம் சொல்லி சாப்பிடுங்கன்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. அவள்லாம் அதை சொல்ல மாட்டா, சொல்ல மாட்டான்னு இல்லை, சொல்கிறது இல்லை பெரும்பாலும். அது வந்து குறையா சொல்லலை, அவள் வைத்தியத்தை பார்க்க மருந்து மாத்திரை கொடுக்கறதுக்கு தான் அவள் பார்ப்பாளே வெளியே. இதை பார்க்கணுன்னு நம்மளுக்கு என்ன சத்து ஏற்றின்னு தெம்பா போயிட்டானா அப்புறம் வைத்தியம் பண்ணிக்க போக முடியாது. அப்படி கூட இருக்கலாம். அது குறையாக குறைக்காக பேசலை, மாங்கனிக்காக தான் இப்போ பேசுகிறேன். மாங்கனி ரொம்ப சத்து நிறைந்தது, குழந்தைகளுக்கெல்லாம் அவசியம் கிடைக்கிற போது வாங்கி கொடுங்கோ. இந்த சிப்ஸு வறுவல் இந்த கலர் பாட்டிலில் அடைச்ச சா கலர் சாயங்கள்லாம் அடித்து உள்ள பாட்டில்ஸ் எல்லாம் அது இதுன்னு பழத்து பேர் சொல்லி பழங்கள் பேரை சொல்லி அந்த சத்துக்கள் ஜூஸுன்னு கொடுக்கறத விட இதை கொடுத்தா ரொம்ப நல்லதுன்னு என்னோடய கருத்து. குற்றம் குறை இருந்ததுன்னா மன்னிக்கிறேன், யாரையும் புண்படுத்த பேசலை. இந்த சத்துக்கள் நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் போய் நமக்கும் பெரியவாளுக்கும் சேரணும். டெய்லி ரெண்டு பீஸ் சாப்பிட்லாம். இதை சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பால் பசும்பாலாக குடித்தா அது ரத்தம்னு சொல்கிறான். அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. பட் அதை சாப்பிட்டுட்டு பால் சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்லது. காஃபி டீயை குறைச்சிட்டு அதுக்கு சாப்பிட்டோம்னா பால் ஒரு அரை அரை டம்ளர் சாப்பிட்டோம்னாலும் நல்லதுங்கிறா. நல்லதுன்னு சொல்கிற போது அனுபவத்தில் சொல்கிறது அதையும் கேட்டுப்போம். நன்றி. குற்றம் குறை இருந்தால் மன்னிச்சுக்கணும். யாரையும் குறை கூறத்துக்கு இல்லை. சத்து இந்த பழத்தை குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கணும். இப்போ சீசன் முடிய போகிறது, சாப்பிடுங்க. Thank you thank you. This is Ramasamy from இன்றைக்கி மாங்கனியை பற்றி மாம்பழத்தை பற்றி சொன்னேன். இதில் நிறையா இருக்குது. நீலம் இருக்குது, செந்தூரா இருக்குது, ஒட்டு பழம் இருக்குது, மல்கோவா, பந்தனப்பள்ளி, அல்போன்சா, இன்னும் காஸ்ட்லி வெரைட்டிஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் எழுதி வச்சுன்னு மெமரியில் இல்லை எனக்கு. நிறைய பழங்கள் இருக்குது. மல்கோவா, அப்புறம் பந்தனப்பள்ளி, இன்னும் அதுமாரி நிறையா வெரைட்டிஸ் சொல்கிறதுக்கு எனக்கு தெரியல. ஒன்று ஒன்று ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் மா மா பாதிரி பழம்னு மாயவரத்துலேருந்து வரும். தோல் பச்சையாகவே இருக்கும், பார்த்தா காய் மாரி பார்க்கறதுக்கு இருக்கும், உள்ளே கனிஞ்சிரும். பாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஒரு தனி ஸ்மெல்லு, தனி டேஸ்ட்டு. இதுமாரி மாங்கனிகளை நம்ம உபயோகிக்கணும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுத்தேன்னு பார்க்காதீங்க, அவசியம் பாருங்க. எல்லாருக்கும் சத்துக்களை தரக்கூடிய ஒரு அருமையான கனி. நன்றி நன்றி நன்றி. Ramasamy from Kumbakonam. குற்றம் குறை இருந்துன்னா தெரிவிங்கோ, வாட்ஸ்அப்லேயே சொல்லுங்க. அவசியம் வந்து ஏரோ மார்க்கை தொட்டு பார்க்காதீங்க. நடுவில் கீழே உள்ள இங்கிலீஷ் ரெண்டு வரியை தொடுங்கோ. என் நம்பர் சேவ் பண்ணிங்கோ, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஸ்க்ரீன் ஃபுல்லாக தெரியும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்கும் அனுப்புங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணாதவா இது வரைக்கும் பண்ணாதவா ஒரு நடம் பண்ணிவிடுங்க. Thank you thank you.